அனைவருக்கும் வணக்கம். Sri Tharani Crackers Sivakasi. வளங்கள் பெருகிட வாழ்க்கை செழித்திட அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து இப்போது தீபாவளி புக்கிங் வந்து வர்ற பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி புக்கிங் ஓப்பன் ஆகும். இப்போ முக்கியமான தகவல் என்னென்னா, நாங்கள் வந்து கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஒரு அஞ்சு வகையான வெரைட்டிஸ் போடுறோம். அது என்னென்னா, இருபத்தோரு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வந்துடும். இருபத்தாறு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வந்துடும். முப்பத்தோரு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துடும். நாற்பத்தோரு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஐநூற்றி எழுபது ரூபா. ஐம்பத்தோரு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து எழுநூற்றி எழுபது ரூபா. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வகையான கிஃப்ட் பாக்ஸ் பண்ணுறோம். இப்போ கிஃப்ட் பாக்ஸ் ஆஃபர் என்னன்னா, வர்ற இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு முன்னாடி நீங்கள் மினிமம் இருபது கிஃப்ட் பாக்ஸ் ஆர்டர் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் பத்து பர்சன்டேஜ் போனஸாக கொடுக்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஐம்பத்தொரு ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து அதோட ரேட்டு வந்து எழுநூற்றி எழுபது ரூபா. பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு அறநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான் விழுகும். ஆனால் மினிமம் வந்து நீங்கள் ஒரு இருபது கிஃப்ட் பாக்ஸ் ஆர்டர் கொடுத்தா தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். அது லாஸ்ட் டேட் வந்து வர்ற இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ கிஃப்ட் பாக்ஸ் ஆஃபர் பற்றி சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் ஆஃபர் என்னென்னா, ரீட்டெயிலுக்கான ஆஃபர் வந்து வர்ற பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து சொல்கிறேன். அன்றைக்கி தான் புக்கிங் ஓப்பன் ஆகுது. போன வருஷமும் நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, அதேமாதிரி இந்த வருஷமும் சப்போர்ட் பண்ணணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. Sri Tharani Crackers and team.